ஊழலுக்கு எதிராக வந்து போராட்டம் நடத்தினவர், அதுலேருந்து வந்தவர் தான் அரவிந்த் கெஜ்ரிவால். லோக்சபாலனா வந்து அங்கே ஒரு கூட்டணி வைக்கிறாரு. ஆனால் இதே மாநிலத்துக்குள்ளே வந்து ஒரு எலெக்ஷன் வச்சா உடனே என்ன பண்ணுறாரு, அந்த கூட்டணியிலேருந்து வந்துடுறாங்க. சிம்பிள் மேன் வந்து இப்போ வந்து என்னன்னா தன்னை தானே வந்து வெளியில் போகும்போது காட்டிக்கிட்டவருக்கு எதுக்கு சார் நாற்பது கோடி ரூபாயில் வந்து ஒரு கண்ணாடி மாலைங்க? கங்கை ஆறை சுத்தப்படுத்தணும்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி எலெக்ஷன் டைம்ல வந்து அதை சொன்னார். இந்த கங்கை ஆறை எடுத்து குடிப்பாரா? ஒரு ஈரோடு இடை இடைத்தேர்தலில் வந்து ஒரு வந்து முதலமைச்சர் பேசுறது நியாயமா? பெரியார் மண்ணு பெரியார் மண்ணுன்னு நீங்க சொன்னீங்க. அந்த பெரியார் மண்ணில் பெரியாரை எதிர்த்து வந்து வந்து சீமானங்க பிரச்சாரம் வைக்கும் போது அந்த பத்தாயிரம் ஓட்டு கீழே தானே சார் வந்திருக்கும். அவருக்கு கூட்டணி கட்சிகளுக்கு வந்து அவர் எச்சரிக்கை கொடுக்குறாரு. நாங்கள் இருநூறு சீட்டு தான்டா நிற்போம், உனக்கு ஓணுனா இந்த இஷ்டம் தான் என் கட்சியில் இரு, இல்லைன்னா நீங்கள் கூட்டணி விட்டு போகலான்னு சொல்லி பகிரங்கமாக வந்து முதலமைச்சர் அறிவிச்சிட்டாரு. இதை வெற்றின்னு சொல்றதுக்கு வந்து முதலமைச்சர் தலை குனியணும். முதலமைச்சருக்கு வந்து தமிழத்தோட வேற எதுவும் சரியாது சார். காயா போச்சு கோயா கோச்சின்னு சொல்லி கொல்கட்டால போய் பேசுறாரு, திடீர்னு மலையாளத்தில் போய் கேரளாவில் வந்து பேசுறாரு. ஆனால் இந்தி மட்டும் அவருக்கு தெரியாது சார். ஜமாத்துங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த தடவை திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டோம்னு வந்து முடிவெடுத்துட்டாங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜகவை சார்ந்த Mohamad Athaullah அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
பாஜக டெல்லியில் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். கடந்த இருபத்தி ஏழு வருடங்களுக்கு பின்னா பிறகாக இந்த வெற்றி வந்து கிடைத்திருக்கிறது. ஆனாலும் நாங்கள் முதலமைச்சராக யா யார் வராங்களோ, பாஜக வேட்பாளர் வந்து யார் வராங்களோ அவங்க வந்து கெஜ்ரிவால் புதுப்பித்த அந்த மாளிகையில் இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அலுவலகங்களில் இருக்கக்கூடிய அதாவது பென்டிரைவ் அந்த மாதிரியான உபகரணங்கள் வெளியே எடுத்துகிட்டு போகாமல் இருக்கிறதுக்காக சீலும் வச்சுருக்காங்க. இந்த மாதிரியான உடனடி நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்படுது. இதெல்லாம் எப்படி ஜி பார்க்கலாம்?
முதல்ல மக்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு இருபத்தேழு ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து bjp வந்து ஒரு மகத்தான வெற்றியை பெற்றிருக்குது. இந்த வெற்றி வந்து சாதாரணமாக வரல. அதற்கு முன்னாடி ஒரு பின்னணி என்ன வந்து பார்க்கணும்னா, அண்ணா ஹசாரே ஊழலுக்கு எதிராக வந்து போராட்டம் நடத்தினவர், அதுலேருந்து வந்தவர் தான் அரவிந்த் கெஜ்ரிவால். அதாவது டெல்லியில் வந்து நான் வந்து தூய்மையான ஆட்சி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட வாக்குறுதியை கொடுத்துட்டு ஒரு எளிமையான மனிதரை போல், அதாவது ஒரு ஆஃப் கை சட்டையை போட்டுக்கிட்டு ஒரு பேண்ட் ஷர்ட்டை போட்டு ஒரு ஐஏஎஸ் படித்தவர், அவர் வந்து மக்களுக்கு நல்லது பய பண்ணுவாங்கன்னு சொல்லி அந்த மக்கள் வந்து என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு வா வந்து அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த வாய்ப்பை பாருங்கள், அவங்க எந்த மாதிரியாக வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்கன்னா வந்து, அதாவது ஒன்று ஒன்றா வந்து சொல்ல போனால் வந்து முதல்ல வந்து அவர் என்ன பண்ணார்னா வந்து இந்த இந்தியா கூட்டணியில் வந்து அவருடைய ஆட்டம் என்னன்னு வந்து வந்து மக்களுக்கு தெரிஞ்சிச்சு. லோக்சபாலனா வந்து அங்கே ஒரு கூட்டணி வைக்கிறாரு. ஆனால் இதே மாநிலத்துக்குள்ளே வந்து ஒரு எலெக்ஷன் வச்சா உடனே என்ன பண்ணுறாரு, அந்த கூட்டணியிலேருந்து வந்துடுறாங்க. ஏன்னா இதில் என்னென்னா வந்து அந்த அதிகாரம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த அதிகாரம் வந்து என்ன எங்கே வந்து கையை மீறி போயிடுமோன்னு சொல்லி கெஜ்ரிவால் என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துல வந்து சந்தர்ப்பவாதி மாதிரி என்ன பண்ணுறாரு, நினச்சா இந்தியா கூட்டணியோடைய கூட்டணி, இல்லைன்னா கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்க்க போனால் இன்றைக்கி வந்து பார்க்க போனால் கவர்ச்சிகரமான திட்டங்கள் வந்து போட்டு மக்களை திசை திருப்பினார்.
அதாவது அவர் வந்து தொடர்ந்து பத்து வருஷம் இருந்தாருன்னு நினைக்கிறேன். அந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் வரும்போது ஏதோ பத்து நாளில் நாலு நாளில் வந்து காங்கிரஸுடைய கூட்டணி ஆதரவு திருப்பி வந்து வாங்கிட்டாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து உடன்பாடே கிடையாது. ஏன்னா இது நான் மட்டும் சொல்லலை, இந்தியா கூட்டணியை சேர்ந்த நம்ம தமிழகத்தில் சேர்ந்த ஆர் எஸ் பாரதி கூட சொல்லியிருக்கிறாரு, எதிர்கட்சிகளோட இது ஒற்றுமை இல்லை. நல்லா பார்க்கிறாருங்க, ஆர் எஸ் பாரதி சொல்லியிருக்கிறாரு, இந்தியா கூட்டணியில் ஒற்றுமை இல்லை, ஆனால் இந்தியா கூட்டணி தலைவராக நம்ம முதலமைச்சர் வந்து நியமிக்கணும்னு சொல்லி இங்கே இருக்கிறவங்க முயற்சி பண்ணுறாங்க, எல்லாம் தெரியும். இந்த கவர்ச்சிகரமான திட்டங்கள் என்ன கொண்டு வந்தாருன்னா வந்து பார்க்க போனால் வந்து அதாவது ஒரு ஒரு ஏரியாவுக்கும் வந்து பார்க்க போனால் அவங்க வந்து இந்த கிளினிக்கு, இங்கே நம்ம தமிழ்நாட்டில் கூட வந்து முதல்வர் கிளினிக்குன்னு சொல்லி ஆரம்பித்தாங்க பார்த்தீங்களா, அது அட்டர் ஃபெயிலியர். ஒவ்வொரு இடத்துல பண்ணி இன்றைக்கி என்ன பண்ணால் எந்த அளவு சீரழிக்கணுமோ வந்து அங்கே சீரழிச்சார். இரண்டாவது வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து கல்வி, அதாவது அரசாங்க ப கல்வியில் வந்து நாங்கள்லாம் வந்து முன்னேற்ற பாதையில் கொண்டு போகிறோம், ஏழை மாணவர்கள்லாம் பயன் பயனளிக்கிற மாதிரி வந்து நாங்கள் பண்ணுவோம்னு சொல்லி டென்த்து ஸ்டாண்டர்டுக்கும் ப்ளஸ் டூ ஸ்டாண்டர்டுக்கும் வந்து பர்சன்டேஜ் அவங்க இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணாங்கன்னா வந்து நைன்த்துலேயும் ப்ளஸ் ஒன்லேயும் அதிக பேர் வந்து ஃபெயில் ஆக்கிட்டாங்க. இது ஒரு பெரிய விமர்சனத்துக்குள்ளாக இருக்குது. ஒரு சிம்பிள் மேன் வந்து இப்போ வந்து என்னென்னா தன்னை தானே வந்து வெளியில் போகும்போது காட்டிக்கிட்டவருக்கு எதுக்கு சார் நாற்பது கோடி ரூபாயில் வந்து ஒரு கண்ணாடி மாலைங்க? கொஞ்சம் சிந்திக்கணும்ல. இது மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. நாற்பது கோடி அவர் வீட்டில் வந்து எங்கெங்கே இருந்தோ வந்து ஃபாரின் கண்ட்ரியில் வந்து அந்த மாதிரி உயர் ரக அந்த வந்து அந்த மரக்கட்டை ஆகட்டும் எல்லாமே வந்து பார்க்கணும் ஒரு கண்ணாடி மாலை. நீங்கள் தான் சாதாரணமாக வாழ்கிறவனாச்சு, உங்களுக்கு என்னத்துக்கு இவ்வளோ வந்து இவ்வளோ வசதியான ஒரு வாழ்க்கை? அப்போது போலித்தன்மை வந்து மக்களுக்கு தெரிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லை, கங்கை ஆறை சுத்தப்படுத்தணும்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி எலெக்ஷன் டைமில் வந்து அதை சொன்னார், இந்த கங்கை ஆறை எடுத்து குடிப்பாரா, குடித்தா ஹாஸ்பிட்டலில் தான் நாங்கள் போய் சந்திக்கணும்னு சொல்லும் போது, ஸோ இவர் பண்ணுற ஒவ்வொரு க வந்து வாக்குறுதிகள் என்னன்னா வந்து அது நடத்தும். ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, bjp அரசாங்கம், எங்கள் bjp அரசாங்கம் என்ன செயல்படுத்த முடியல, அது பண்ண முடியல, இது பண்ண முடியல, நீங்கள் இஷ்டத்துக்கு கரண்ட்டு இலவசம்னு சொல்லிட்டீங்க, கேஸ் இலவசம்னு சொல்கிறீங்க, ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துருவோன்னு சொல்லும் போது எங்கேருந்து குடிப்பீங்க? அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து அவங்க வந்து அந்த இடத்துல வந்து பார்க்க போனால் டெல்லியை பொறுத்த வரைக்கும் ஒரு அறுபத்தேழு சதவீதம் வந்து பார்க்கணும்னா அரச ஊழியர்கள் ஜாஸ்தி. இவர் வந்து கொடுக்குற ஒவ்வொரு வாக்குறுதியும் இலவசங்களை என்ன பண்ணுறாங்க, அவங்ககிட்ட வரியை வாங்கி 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 இங்கே போய் என்ன பண்ணுறாங்க, அனாமுத்தா பண்ணும்போது மக்கள் மத்தியில் வந்து என்ன ஆச்சுன்னா வந்து அவருடைய செல்வாக்கு இறங்கிச்சு. எல்லாத்துக்கும் மேலே ஏ ஒரே வார்த்தை கேட்கணும்னா டாஸ்மார்க்குடைய டெண்டர் வந்து அவர் வந்து எங்கே கொடுத்தாரு, இதனால் வந்து துணை யார் முதலமைச்சர் அவர் சிசோடியா அவர் உள்ளே போனார். அவர் போன உடனே வந்து கெஜ்ரிவால் உள்ளே போவாங்கன்னு யாரும் எதிர்பார்க்கல. ஆனால் அவரும் உள்ளே போயிட்டு அவர் பண்ண ஒரு பெரிய தப்பு என்னென்னா வந்துட்டு அவருடைய ராஜினாமா கொடுத்துட்டு அசிசி யார் அவங்க வந்து ஒரு லேடியை கூட்டு வந்து சிஎம்மாக போட்டது பெரிய தவறு. ஏன்னா உள்ளே வந்து பார்க்க போனால் எந்த ஒரு வந்து வேலையும் வந்து அவர் பண்ணலை. ஆனால் bjp யை பொறுத்த வரைக்கும் என்ன அந்த இடத்துல வந்து மூவ் பண்ணாங்கன்னா, இங்கே டெல்லி மக்கள் எந்த அளவு வந்து அவதிக்குள்ளார வந்து அதுவும் உணர்ந்து கிட்டத்தட்ட வந்து அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மூணு வருஷமாக அதுக்கு உண்டான ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து கொடுத்த ஒவ்வொரு வாக்குறுதியும், அதாவது சார் எல்லா இந்தியாவில் எந்த எத்தனை மாநிலம் பிடிச்சாலும் ஒரு தலைநகரத்தை பிடிக்கிறது வந்து எவ்வளோ பெரிய ஒரு கௌரவமான விஷயம். அப்போ அந்த இடத்துல வந்து பிரைம் மினிஸ்டர்லேருந்து அமித்ஷாலேருந்து ஒவ்வொரு தலைவர் அந்த இடத்துல வாக்குறுதியை கொடுக்கும் போது எதுலால முதல்ல அவங்க பாதிப்பு அடைஞ்சிருக்கிறாங்கன்னா வரி. இன்றைக்கி வந்து பார்க்க போனால் வந்து உலக நாடு மட்டும் இல்லை, இந்தியாவில் வந்து எல்லாருமே பாராட்டுறாங்க. இன்றைக்கி வந்து ஒரு இந்த வரி வரி பன்னெண்டு லட்சம் வந்து சம்பாதிக்கிற வரைக்கும் வந்து வரி கிட்டத்தட்ட பதிமூணு லட்ச ரூபா வந்து சம்பாதிக்கிற வரைக்கும் வரி இல்லை. இது மிகப்பெரிய பிர வந்து பிரசாதமாக யாருக்கு அமைஞ்சுன்னா அங்கே உள்ள அறுபத்தேழு சதவீத அரசு ஊழியர்கள் வந்து அதை ப பலனடைஞ்சிருக்கிறாங்க. என்னதான் மாநிலத்தில் வந்து தமிழ்நாடை ஒதுக்கிட்டாங்க ஒதுக்கிட்டாங்கன்னு சொன்னாலும் அந்த பதிமூணு லட்ச ரூபா வரி ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் வந்து அது போய் ரீச் ஆகுறது தான் இன்றைக்கி bjp மிகப்பெரிய ஒரு சாதனை. கடைசியாக ஒரு விஷயத்தை வந்து இந்த இடத்துல வந்து சொல்ல வரணும். ஏன்னா மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா bjp என்னமோ அப்படி பண்ணிட்டு இப்படி பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய கிராஃபை நீங்கள் வந்து பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து பார்க்க போனீங்கன்னா bjp மூணு சீட்டு தான் பிடிச்சாங்க. அந்த நேரத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் அறுபத்தேழு சதவீதம் பிடிச்சார். ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து இதே bjp எட்டு சீட்டு பிடிக்கிறாங்க, இதே அரவிந்த் கெஜ்ரிவால் அறுபத்தி ரெண்டு. அங்கேயே வந்து ஒரு அலாட்மெண்ட் அலாட் ஆயிருக்கணும். அறுபத்தேழுலேருந்து அவர் அஞ்சு சீட்டு அவர் விற்கும் போதே வந்து அவங்களுடைய ஆட்சி அவல நிலை என்னன்னு தெரிஞ்சிச்சு. இன்றைக்கி என்னடானா வந்து எழுபது சீட்டில் நாற்பத்தெட்டு சீட்டு வந்து மக்கள் வந்து வாரி வழங்கி கொடுத்துருக்குறாங்கன்னா இது யாருடைய வெற்றினா வந்து மக்களுடைய வெற்றி தான் வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் சொல்லுகிறாரு. எங்களுடைய முயற்சின்னு சொல்ல. ஏன்னா இனி எந்த ஆட்சி வந்தால் நல்ல ஆட்சி கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த வந்து modi கொடுத்த வாக்குறுதியை நம்பி அந்த மக்கள் வந்து வந்து கொடுத்த அந்த தீர்ப்பு ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற வந்து எதிர்த்து ஆட்சி பண்ணுறவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு சவுக்கடி. இதை வந்து இது வந்து என்ன ஒன்றா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதே வந்து பிரதிபலிப்பு இங்கே வந்து நடக்க தான் போகுது. இங்கேயும் வந்து ஏன்னா வந்து அங்கே உள்ள காப்பி ரைட்ஸ் மாதிரி வந்து இங்கேயும் அதே மாதிரி தான் நம்ம mk stalin வந்து பண்ணின்னு வராரு. இன்றைக்கி என்ன வந்து மக்கள் கல்வியில் கொண்டு ஆகட்டும், இன்றைக்கி சுகாதாரம் ஆகட்டும், இன்றைக்கி வந்து என்னென்னலாம் வந்து அவர் பண்ணாரோ வந்து இன்றைக்கி வந்து அதே காப்பி தான் வந்து இன்றைக்கி முதலமைச்சர் இங்கே பண்ணுறாரு. ஸோ இதை பார்க்க போனீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறு இங்கே உள்ள திமுக ஆட்சிக்கும் ஆபத்து நெருங்கி கொண்டே தான் இருக்குது.
நீங்கள் ஆபத்துன்னு சொல்கிறீங்க, ஆனால் ஸ்டாலின் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஈரோடு தேர்தலில் கிடைச்ச வெற்றியை வச்சு அவர் சொல்லும்போது வெல்வோம் இரநூறு படைப்போம் வரலாறு அப்படிங்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இரநூறு தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெறுவதே எங்களுடைய இலக்கு அப்படின்னு சொல்லி செயல்பட தொடங்கி இருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க?
சார் தயவு செய்து அதாவது நம்ம இது நம்ம வந்து யூடியூப் சேனல் மூலமாக மக்கள்கிட்ட கொண்டு போகிறோம். ஒரு ஈரோடு இடை இடைத்தேர்தலில் வந்து ஒரு வந்து முதலமைச்சர் பேசுகிறது நியாயமாக சரிசமமாக பார்க்கணும் சார். அதாவது ஒரு முதலமைச்சர் வந்து பத்துலேருந்து பன்னெண்டு கூட்டணியை சேர்த்து வந்து அந்த இடத்துல போட்டிட்டார். அவரை எதிர்த்து வந்து பார்க்க போனால் சுயேட்சை கட்சியெல்லாம் சேர்த்து ஒரு நாற்பத்தி ரெண்டு, அதாவது ஒரு பெரிய கட்சின்னு வந்து பார்க்க போனீங்கன்னா இன்றைக்கி சீமானுடைய கட்சி. இன்றைக்கி அந்த கட்சி வந்து பார்க்க போனால் போன இதில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க எடுத்தது ரெண்டாயிரம் ஓட்டு. அதுக்கப்புறம் இடைத்தேர்தலில் பத்தாயிரம் ஓட்டு எடுத்தாங்க. இன்றைக்கி இருபத்தி நாலாயிரம் ஓட்டு எடுத்துகிட்டு நோட்டாக்கு மட்டுமே ஆறாயிரத்தி சொச்சம் ஓட்டு போயிருக்குது. ஒருத்தனை பன்னெண்டு பேர் சேர்ந்து அடிக்கிறாங்கன்னா இது எப்படி சார் வெற்றி ஆகும்? தயவு செய்து வந்து மக்கள் சிந்திக்கணும். பெரியார் மண்ணு பெரியார் மண்ணுன்னு நீங்கள் சொன்னீங்க. அந்த பெரியார் மண்ணில் பெரியாரை எதிர்த்து வந்து வந்து சீமானங்க பிரச்சாரம் வைக்கும் போது அந்த பத்தாயிரம் ஓட்டு கீழே தானே சார் வந்திருக்கணும். எப்படி சார் இருபத்தி நாலாயிரம் ஓட்டு அங்கே போச்சு? ஆறாயிரம் ஓட்டு மக்கள் சிந்திக்கணும்.
இன்றைக்கி வந்து இரநூறு சீட்டு இரநூறு சீட்டுன்னு வந்து ஸ்டாலின் வந்து சொன்னார்னா நல்லா ஒன்று சொல்கிறார். அது யாருக்கு இரநூறு சீட்டுனா அவருக்கு கூட்டணி கட்சிகளுக்கு வந்து அவர் எச்சரிக்கை கொடுக்குறாரு. நாங்கள் இரநூறு சீட்டு தான்டா நிற்போம், உனக்கு ஓணுனா இந்த இஷ்டம் தான் என் கட்சியில் இரு, இல்லைன்னா நீங்கள் கூட்டணி விட்டு போகலான்னு சொல்லி பகிரங்கமாக வந்து முதலமைச்சர் அறிவிச்சிட்டாரு. அவர் வந்து அவர் விஷயத்தில் அவர் தெளிவாகிறார். ரெண்டாவது அந்த விஷயத்தில் வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போனால் அந்த வந்து ஈரோடு மக்கள் வந்து என்னென்னா இந்த ஆட்சியை வந்து நல்லாட்சின்னு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க. நாங்கள் பிரச்சாரத்துக்கே போகாமல் எங்களுக்கு வந்து வெற்றி அடைய செஞ்சிட்டாங்கன்னு சொல்லி நான் இதே முதலமைச்சரை பார்த்து கேட்குறேன், நீங்கள் தான் நல்லாட்சி கொடுத்துட்டீங்கல்ல, இன்றைக்கி மக்களுடைய திட்டத்தெல்லாம் நிறைவேற்றிட்டீங்கல்ல, எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிற முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பிரச்சாரத்தில் இறங்க மாட்டாரா? சொல்லுங்கள் சார், நான் உங்களை கேட்குறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நீங்கள் தான் நல்லது பண்ணிட்டீங்கல்ல, எந்த அமைச்சரையும் அனுப்பல, நீங்கள் நீங்களும் போய் இறங்கலை, உங்கள் பையனும் போகல. ஆனால் நீங்கள் வந்து நான் வந்து ஒத்துக்கிறேன், நீங்கள் வந்து அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் பேசுறீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் வந்து பிரச்சாரத்துக்கு போகாமல் உட்காந்தே உங்களால் ஜெயிக்க முடியுமா? ஏன்னா நீங்கள் வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி எண்பது கோடி ரூபா கொடுத்து ஒரு பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்துட்டு எழுபத்தஞ்சு ஆண்டு காலம் வந்து என்னென்னா ஒரு பாரம்பரியமிக்க ஒரு திமுக கட்சியில் இன்றைக்கி என்னென்னா ஒரு பிராமணனுடைய மூளை தேவைப்பட்டது. முந்நூற்றி எண்பது கோடி ரூபா வந்து உங்கள் கட்சியில் இருக்கிற ஒருத்தனால முடியாததால் தான் வந்து இன்றைக்கி என்ன பண்ணீங்க, நீங்கள் அவனை பீகார்லேருந்து ஒருத்தனை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு அவருடைய வழிகாட்டுதலில் நீங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கிறீங்க. அது கூட பெரிய வெற்றியெல்லாம் கிடையாது சார், ஒரு ஒன்றரை சதவீதம் தான் சார் வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்களாம் மாற தட்டிக்கிறாங்களே. நான் மக்களுக்கு புரியுறதுக்காக இந்த ஸ்ட்ராட்டஜி சொல்கிறேன் சார். அதாவது இங்கே வந்து பார்க்க போனீங்கன்னா மொத்த ஓட்டே வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழு பேர் ஓட்டிங் எங்கள் ஈரோடு மக்களில். ஆனால் அங்கே பதிவான ஓட்டு வந்து பார்க்க போனீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழு ஓட்டு. இதில் வந்து திமுக வாங்கினது பார்க்க போனால் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி சொச்சம் ஓட்டு. இதில் எப்படி சார் நீங்கள் வந்து சொல்லுவீங்க? அவங்களுடைய கிராஃப் இறங்கி தான் இருக்குது. இன்றைக்கி அதெல்லாம் மறைக்கிறதுக்காக இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல வந்து நாங்கள் ஜெயிச்சிட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சாதனை படிக்க போகிறோம். அதாவது ஓப்பனாக சொல்லப்போனால் நீ வந்து இன்னைக்கு தனித்து உன் கூட்டணி இல்லாமல் நீ இதே வந்து ஒத்தைக்கு ஒத்தையாக நீ சீமானோட நின்று சார் இப்போ இந்த ஓட்டை நான் உங்களை கேட்குறேன், நீ ஒரு நிதியாளராக சொல்லுங்கள், இருபத்தி நாலாயிரம் ஓட்டு எடுத்த சீமான் ஜெயிச்சாரா இல்லை ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ஓட்டு பன்னெண்டு கட்சியோடு சேர்ந்தது வந்து mk stalin ஜெயிச்சாரா? நீங்கள் சொல்லுங்கள், தயவுசெய்து சொல்லுங்கள். ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பத்து பன்னெண்டு கட்சி கூட்டணியோட ஒரே கட்சி யாருடைய ஆதரவு இல்லாமல் ஜெயிச்சது, எதை வெற்றியாக பார்க்குறீங்க? என்ன கேட்டால் சீமான் தான் அங்கே வெற்றி படைஞ்சிருக்கார். இதை வெற்றின்னு சொல்கிறதுக்கு வந்து முதலமைச்சர் தலை குனியணும்
ஆனால் அவர் ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு, இது நல்லாட்சிக்கு கிடைச்ச நற்சான்றிதழ் அப்படிங்கிறாரு.
சார். நான் மறுபடியும் சொல்கிறேன் சார், இந்த இடத்துல இன்னைக்கு இருபத்தாறில் முதலமைச்சர் அதில் போகாமல் இருப்பாரா? மக்கள்கிட்ட சொல்ல சொல்லுங்கள். போகாமல் உட்காந்த இடத்துல ஜெயிச்சிட்டாருன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து நான் ஏற்றுக்கிறேன். உண்மையாலுமே இந்த ஆட்சி வந்து ம தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது தான் கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லிட்டு.
திமுகவுக்கு எதிரிகளே கிடையாது, எதிர்கட்சிகளே கிடையாதுன்னு சொல்லி கனிமொழியும் சொல்கிறாங்க, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவரும் சொல்கிறாரு.
சார், அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோடைய விஷயத்துக்கு நான் பின்னாடி வரேன். ஆனால் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், கனிமொழி அக்கா எங்கே சார்?
எங்கே போயிட்டாங்கன்னு எனக்கு தெரில சார். இன்றைக்கி தமிழ்நாடு மாநிலத்தை விட்டுட்டு அவங்க டெல்லி போயிட்டாங்க சார். அவங்க அவங்க வந்து இப்போ ம மற்ற மாநிலத்துக்காக அவர் ஃபைட் பண்ணுறாங்க அந்த மேடம். அவங்கெல்லாம் வந்து இருக்கிறாங்கனாவே தெரில சார். இன்றைக்கி நான் கேட்குறேன் உங்களுக்கு, திமுக ஆட்சிக்கு வந்து வ வரத்துக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி அவர்கள் சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கனிம வளையம் மணல்லாம் நீங்கள் கேட்காமே எடுத்துன்னு போயிடுதா சில நாளிதழில் வந்ததை நான் பார்த்தேன் சார். இப்போ கூட ஒரு ஒரு முந்தானத்தோ நேற்று ஒரு பேப்பரில் வந்து வந்து அது ஒரு அது ஒரு இதுவும் வந்திருக்குது. ஏன்னா நீங்கள் தப்பாக நினச்சிக்க கூடாது சார் நான் சொன்னேன்னு சொல்லிட்டு.
இல்லை, அவரே பேசின வீடியோவே அப்போ வந்துட்டு
இல்லை, ஏன் ஒன்று கேட்குறேன்னா, இன்றைக்கி அதே கனிம வலை கொள்ளையில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம முதல்ல நம்ம மாநிலத்தில் அண்ணாமலையை வந்து கொடுத்துக்கிறாரு சார். என்ன ஒன்று கொடுத்துக்கிறாருன்னா, இதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி மூணுலேயே வந்து என்ன பண்ணுறாரு, ஒம்பதாயிரம் பேர் வந்து போதைக்கு வந்து அந்த வழக்கு பதிவு பண்ணாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா வெறும் இரநூறு பேர் தான் சார்.
அப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லாட்சின்னு குறைஞ்சிருக்கு. அப்போ
அதுதான் சார் நானும் சொல்ல வரேன். ஏன்னா இன்னைக்கு வந்து போதையில்லா கலாச்சாரத்தை கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு எந்த மாதிரியெல்லாம் வந்து கொண்டு வராங்க நான் பின்னாடி வரேன். ஏன்னா மக்கள் தெரிஞ்சுக்கணும் நல்லா. வந்து இன்னைக்கு முதலமைச்சர் வந்து மாறு தட்டிக்கிறாரு இல்லையா? இன்னைக்கு நீங்கள் சொல் நீங்கள் சொல்கிறீங்க சார் இந்த மாதிரி, அது மக்களுக்கு நல்லா தெரியும். அந்த ஈரோடு மக்களை நான் ஒரே ஒரு விஷயத்தை கேட்குறேன். இப்போ வந்து இவங்க திமுகவை தேர்ந்தெடுத்ததால் நான் இன்னைக்கு சொல்கிறேன், ஒன்றரை வருஷத்தை பதிமூணு மாதத்தில் ஒரு கோரிக்கை நிறைவேற்றிட்டாங்கன்னா மறுபடியும் அவங்கள வந்து தேர்ந்தெடுங்க. ஏன்னா எல்லா கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றாத திமுக இன்னைக்கு ஈரோட்டில் ஜெயிச்சா என்ன, ஜெயிக்கலன்னா என்ன சார்? அதனால தான் சார் மற்ற கட்சிகள்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஃபோக்கஸ் பண்ணாங்க. சீமானுடைய பிடிவாதத்தால் இன்னைக்கு சீமானும் வந்து உட்காந்துருந்தாங்கன்னா உண்மையாலுமே சொன்னால் இப்படி மூடின்னு உட்காந்துருப்பாங்க. ஒரு போலியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி ஒரு போலியான வெற்றியை எடுத்துட்டு போய் இன்னைக்கு மக்கள் மத்தியில் போய் என்னமோ நாங்கள் வந்து மக்கள் அங்கீகரிச்சுட்டாங்க அங்கீகரிச்சிட்டாங்க பெரியார் மண்ணில் எங்களுக்கு கிடைச்ச வெற்றினா அது வெற்றி கிடையாது. நான் மறுபடியும் சொல்கிறேன் மக்கள்கிட்ட, இருபத்தி நாலாயிரம் ஓட்டு எடுத்த சீமானுக்கும் பன்னெண்டு கட்சிகள் கூட்டணி சேர்ந்த ஸ்டாலின் அவர்களுக்கு அப்போ திமுகக்கு எந்தளவு ஓட்டு சேர்ந்துருது? என்னுடைய கண்ணோட்ட கண்ணோட்டத்தில் சீமான் தான் வெற்றி அடைஞ்சிருக்கிறார். இதுதான் உண்மையாலுமே வெற்றி. பணம் கொடுக்காம அந்த இடத்துல வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கிறது, அந்த மக்களை வந்து நம்ம மதித்து தான் ஆகணும் சார். அதாவது அந்த நேரத்தில் இந்த நேரத்தில் சீமானுக்கும் வந்து அந்த தைரியத்தை நான் பாராட்டுறேன் சார். என்னுடைய வாழ்த்துக்கள்
இப்போ அந்த இரநூறு தொகுதின்னு அவரோட இலக்கு வச்சிருக்கிறாரு. அதுக்கு ஒரு ஸ்லோகன்லாம் வேற அவர் கண்டுபிடிச்சி சொல்லிட்டு இருக்காரு. இப்போது திடீர்னு வந்து வேற மொழியிலலாம் கூட பல மொழிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவுக்கான வெற்றி எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க?
சார். என் முதலமைச்சருக்கு வந்து தமிழை தவிர வேறு எதுவும் தெரியாது சார். காயா போச்சு கோயா கோச்சின்னு சொல்லி கொல்கட்டாவில் போய் பேசுகிறாரு, திடீர்னு மலையாளத்தில் போய் கேரளாவில் வந்து பேசுகிறாரு. ஆனால் ஹிந்தி மட்டும் அவருக்கு தெரியாது சார். நான் மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுங்க, அவங்களுக்கும் சரி கனிமொழிக்கும் சரி கூட இருக்கிற யாருக்குமே ஹிந்தி தெரியாது. ஸோ ஹிந்தி தெரியாதவங்க வந்து டெல்லியில் பேசுறது வந்து என்னன்னா, அதாவது என்ன சொல்கிறது, அதாவது புரியாமல் வந்து பேசுகிறாங்களான்னு வந்து எனக்கு தெரில.
இரநூறு தொகுதிகள் வந்து இந்த தடவை வந்து முதல் இன்னைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் டிசைட் பண்ணியிருந்தாருன்னா, நான் வந்து முன்னாடியே ஒரு பேட்டியில் பதிவு பண்ணியிருந்தேன் சார். அதாவது என்ன ஒன்றா வந்து திருமா ஆதவ அர்ஜுனன் வந்து விஜய் கட்சிக்கு போவாருன்னு சொன்னாங்க, போயிட்டார். அடுத்தது திருமாவளவன் வந்து விஜயோட கூட்டணி அமைப்பார், இதை நடக்க தான் போகுது. அதே நேரத்தில் வந்து இன்னைக்கு திமுகவில் வந்து போனால் சில கூட்டணி கட்சிகள்லாம் வந்து வெளியேற தான் போகுது. அதில் சில ஒரு ரெண்டு இஸ்லாமிய கட்சிகளும் வெளியேற தான் போகுது. நீங்கள் வந்து பார்க்க தான் போகிறீங்க. அதை வந்து என்ன பண்ணிட்டாருன்னா தி மு க ஸ்டாலின் வந்து அதை வந்து கெணிச்சிட்டாரு. நம்ம வரமாட்டோம்னு வந்து தெரிஞ்சு போயிடுச்சு. தெரிஞ்சதால் என்ன ஒன்றா வந்து அந்த இடத்துல வந்து என்னென்னா அவருடைய கிரிப்பை விடக்கூடாதுன்னு சொல்கிறதால நாங்கள் இரநூறு போ அதாவது இரநூறு போட்டி போடுவோம், இரநூறு போட்டி போட்டாங்கன்னா கூட்டணி கட்சிகள்லாம் வந்து அவங்க வந்து வந்து அதாவது என்ன சொல்கிறது, ஃபோர்ஸ் பண்ணி அவங்க அந்த சீட்டை வாங்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. உண்மையாலுமே வந்து முதலமைச்சருக்கும் தெரிஞ்சு போச்சு, தமிழ்நாடு திவாலாகி போச்சு, அடுத்தது நம்ம ஆட்சி வரப்போ போகிறது வந்து தெரிஞ்சிச்சு, அவருக்கு வந்து க்ளீனாக தெரிஞ்சிச்சு. ஏன் ஒன்று சொல்கிறேன்னா, திமுக வரலாறுலேயே வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து மக்கள் எல்லாருக்கும் தெரியும் சார். ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியை வந்து எம்ஜிஆர் ஆட்சி வந்தோன்னா கஜானாவை நல்லா நிரப்பி வச்சுட்டு போவாங்க. கலைஞர் ஆட்சி வந்தோடனே, இது நீங்கள் நிறைய ஊடகங்களில் பா கலைஞர் ஆட்சி வந்தோடனே என்ன பண்ணுவாங்க, அந்த திட்டங்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து அதை வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு என்னென்னா அந்த கல்லால் பணம் வச்சு வச்சு செலவு பண்ணி பழக்கப்பட்டவங்களுக்கு முதல் முறையாக வந்து எடப்பாடி வந்து இங்கேருந்து போகும்போது வந்து கடன் வச்சுட்டு போகும்போது இன்றைக்கி வந்து அதை எப்படி அடைக்கணும் வந்து அவங்களுக்கு தெரியல, தத்தளிக்கிறாங்க. ஏன்னா எல்லாமே அவங்க கூட இருக்கிறவங்களாம் வந்து தள்ளாடுற வயசில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு எப்படி சார் அந்த இடத்துல சிந்தனை இருக்கும். அதனால தான் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மறுபடியும் சொல்கிறேன், ஐந்து பொருளாதார வல்லுநர்களை கொண்டு வந்தாங்க, பிரசாந்த் கிஷோர் கொண்டு வந்தாங்க. இவங்களுக்கு மூளை வந்து எப்படின்னா வந்து பிராமணர்களுடைய மூளை தேவை. ஆனால் வந்து என்னன்னா திருப்பி வந்து கேட்டாங்கன்னா பிராமணர்களை எதிர்த்து நிற்பாங்க. இவங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து இவங்க வந்து யூட்டிலைஸ் பண்ணுவாங்க. இது மக்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்க கூட்டணி கட்சிகளும் வந்து வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னும் பதிமூணு மாதத்தில் வெட்ட வெளிச்சமாயிடும். நீங்கள் வேணால் பாருங்கள் சார்.
வரக்கூடிய தேர்தலில் சிறுபான்மையினரோட வாக்கு திமுக போகும்னு நினைக்கிறீங்களா, போகாதுன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக போகாது சார். ஏன் போகாதுன்னு சொல்கிறேன்னா நான் அதையும் சொல்கிறேன் சார். இப்போ நடந்தால் வந்து நீங்கள் வந்து எம்பி எலெக்ஷனில் வந்து பார்க்க போனீங்கன்னா சார், எக்கச்சக்க வந்து எதிர்ப்பு வந்து வந்து திமுகவுக்கு எதிராக இருந்தது சார். நான் வந்து களப்பணி ஆற்றுறதால ஜமாத்துங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த தடவை திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டோம்னு வந்து முடிவெடுத்துட்டாங்க. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணும் போதெல்லாம் இது உண்மையாலுமே சொல்ல போனால் இந்த நீங்கள் சொல்கிறீங்களே அந்த யார் துரைமுருகனுடைய இப்போ கதிரானந்த்லாம் வந்து ஜெயிச்சிருக்க வாய்ப்பே இல்லை. உதாரணத்துக்கு சொல்கிறேன், உதாரணம் இல்லை, உண்மைதான் அந்த இடத்துல. அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து போய் காலில் விழுந்தாங்க சார். இது உண்மை நான் சொல்கிறது சார்.
யார் விழுந்தாங்கன்றீங்க?
ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க ஜமாத் ஆளுங்களுடைய காலில் போய் விழுந்து நாங்கள் உங்கள் நீங்கள் உங்களுடைய கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றணும்னு சொல்கிறதால தான் ஜெயிலில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா வந்து அதிபயங்கரவாதிகள்லாம் வந்து நாங்கள் விடுவிக்கிறோம்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு வாக்குறுதி கொடுத்தனால தான் இன்றைக்கி வந்து முஸ்லீம்கள்லாம் வந்து திமுக வந்து காரி துப்புறாங்க. இதை வச்சு போலியாக வந்து மற்ற நீங்களும் பார்க்கணும். சில தலைவர்கள் சில தலைவர்கள் வந்து இஸ்லாமிய தலைவர்கள்லாம் இஸ்லாமிய மக்களுக்கு என்ன நல்லது கொண்டு வரணும்னு வந்து அவங்க கேட்கல. இவனை எப்போ ரிலீஸ் பண்ணுவீங்க, இவனை எப்படி ரிலீஸ் பண்ணுவீங்க, இதை தான் கேட்குறாங்க தவிர, ஏன்னா அவங்க அவங்கக்கிட்ட என்ன அஜெண்டா வாங்கிட்டாங்கன்னு வந்து தெரியல. அப்போ என்ன பண்ணாங்கன்னா வந்து அந்த இடத்துல பார்க்கும்போது இவங்க வந்து அந்த இடத்துல சார், அதாவது சில கட்சிகள் வந்து ஒன்றுக்கு ஒன்றில் என்ன ஒன்றா எக்காரணத்துக்கு ஒன்றும் வந்து bjp வந்துடக்கூடாதுன்னு சொல்லி எலெக்ஷன் நடக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, நான் சொல்கிறது ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் இஸ்லாம் ஜமாத்தோட சேர்ந்து ஒரு ஒரு மீட்டிங்கை வைக்கிறாங்க. வெற்றி வந்து என்ன பண்ணுறாங்க, காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க. நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடலன்னா bjp உள்ளே வந்துடும்னு சொன்ன ஒரு காரணத்தால் இஸ்லாமிய அமைப்புக்கள்லாம் வந்து இன்றைக்கி முஸ்லி வந்து பி திமுகவை செலக்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் ம இப்போ மறுபடியும் வந்து அவங்க வந்து ஏமாற்றுறதை வந்து உணர்ந்த இஸ்லாமிய சில அமைப்புகள் இந்த முறை நிச்சயமாக நாங்கள் திமுகவுக்கு தக்க பதிலடி கொடுப்போம்னு வந்து எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க சார். உறுதியாக சொல்கிறேன், இந்த தடவை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இஸ்லாமியர்கள் ஓட்டு திமுகவுக்கு கிடையாது.
அப்போ இஸ்லாமியர்கள் ஓட்டு திமுகவுக்கு இல்லை அப்படின்னா பாஜகவுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன் அப்படின்னா டெல்லியில் ஒரு ஆல் இண்டியா இமாம் அசோசியேஷனோட இமாம் வந்து சொல்கிறாரு, நான் பாஜகவுக்கு தான் இந்த தேர்தலில் வந்து வாக்களித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் அது எப்படி சாத்தியப்படுமா?
நன்றி, நீங்களே சொல்லிட்டீங்களே பதில். ஆல் இண்டியா கமிட்டியோடைய தலைவர் வந்து ஒரு இமாம் வந்து அங்கேயே என்ன சொல்லிட்டாருன்னா, என் நாட்டுக்கு யார் வந்து சரியாக இருப்பாருன்னு வந்து அவரே தெளிவாக சொல்லிட்டாரு. இன்னைக்கு யாருக்கு ஓட்டு போட்டேன்னு வந்து சொல்லிட்டாங்க சார். நார்த் சைடில் நடக்கிறதுலாம் எங்கள் தமிழ்நாட்டில் வந்து மூடி மறைக்கிறாங்க. நான் வந்து பல வீடியோக்களில் பதிவு பண்ணி தான் இருக்கிறேன். இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்க்கணும்னா உள்ளத்தில் வந்து modi இருக்கிறார், உள்ளத்தில். அது எப்போ வெளியே வரப்போகுதுன்னு வந்து தயவு செய்து நீங்கள் பார்க்க தான் போகணும். என்ன வந்து இவங்களாம் கூட்டத்தை வச்சு வந்து கணிக்கிறாங்க. தயவு செய்து கூட்டத்தை வச்சு கணிக்காதீங்க. நான் பல ஜமாத்தோடைய ஆளுங்களோட வந்து இன்றைக்கும் வந்து வந்து அவங்களோட வந்து தொடர்பில் தான் இருக்கிறேன். அவங்க எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிச்சு. ஏன்னா அவங்களுடைய கோரிக்கையெல்லாம் என்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. நானும் என்னுடைய மாநில தலைவரும் என்னுடைய உயர்மட்டத்துக்கு பார்வையில் கொண்டு தான் போகிறேன். ஏன்னா நான் சிறுபான்மையினுடைய மாநில தலைவராக இருக்க, மாநில பொதுச் செயலாளராக இருக்கிறதால எனக்கு வந்து இந்த இது கொடுக்கப்பட்டது என்னென்னா, உங்களுடைய இஸ்லாமிய சமுதாயத்தில் என்ன பிரச்சனை தான் எங்களுடைய பார்வைக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்து கேசவ விநாயகர் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் இந்த பதவி எனக்கு கொடுத்தாங்க. நான் வந்து இது வரைக்கும் வந்து பல கோரிக்கைகளும் கொடுத்துக்கிறாங்க, அது பரிசீலனையில் இருக்குது. அதனால் வந்து உறுதியாக வந்து சொல்கிறேன், இந்த முறை வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து மக்கள் bjp க்கு வந்து, அதாவது மக்கள்னு சொல்ல சிறுபான்மையில் முஸ்லீம்கள் வந்து முக்கியமாக வந்து bjp க்கு வந்து ஆதரவாக இருப்போம், செயல்படுவாங்க. அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க சார். இன்றைக்கி வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இருபத்தெட்டு மாநிலத்தில் எத்தனை இருபது இருபத்தோரு மாநிலம் bjp ஆச்சு சார். எத்தனை எங்கே போயிட்டாங்க சார்? எழுபத்தஞ்சி எண்பது வருஷம் ஆண்டவங்களாம் எங்கே சார் ஓடி ஒழிஞ்சிக்கிட்டாங்க? டெல்லியில் வந்து ஆறு முறை வந்து hat trick six sir, hat trick zero sir Congress. ஆறு முறை எம்பிலையும் இல்லை. அப்போ நான் கேட்குறேன், இன்றைக்கி இந்த காங்கிரஸ் வந்து இன்றைக்கி பார்க்கணும்னா சட்டசபையில் பார்லிமெண்ட்டில் அந்த அளவு வந்து பேசுகிறாங்கல்ல, அப்போ எல்லா மாநிலத்திலையும் புறக்கணிச்சிட்டு வராங்க. அப்போ யாருக்கு அந்த இடத்துல அவங்க ஆதரவு கொடுக்குறாங்கன்னா, நீங்களாம் சொல்கிறீங்க இல்லையா, bjp வந்து முஸ்லீம்களுக்கு எதிரி, முஸ்லீம்களுக்கு வந்து பொய்யான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. ஆனால் bjp தான் வந்து முஸ்லீம்களுடைய உண்மையாலுமே நண்பன், அவங்க தான் அவங்களுக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஆல் இண்டியா லெவலில் வந்து எல்லாருக்கும் தெரியும், இங்கே உள்ள தமிழ்நாட்டு லெவல்லையும் வந்து தெரியும். இன்றைக்கி எந்த விஷயமா இருந்தாலும் எங்களுடைய பாரத பிரதமர் நரே நரேந்திர modi அவர்கள் வந்து எல்லோருக்கும் ஈக்குவலாக வந்து பகிர்ந்து அளிக்கிறார். இவருக்கு ஒரு சட்டம், அவங்களுக்கு வந்து ஒரு சட்டமும் கிடையாது சார். ஏன்னா எல்லாருமே இந்த சிஏ விஷயத்தையும் வந்து கணிச்சிட்டாங்க. இது வரைக்கும் ஒரு இஸ்லாமியர் வந்து பாதிப்புக்கு அடைஞ்சிருக்காங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள் சார். அதனால் இந்த தடவை உறுதியாக அடித்து சொல்கிறேன், முஸ்லீம்களுடைய ஓட்டு bjpக்கு தான்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் சார்.
ஜெய்ஹிந்த்.